நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச இன்சூரன்ஸ் கம்பெனியான LIC. இந்த LIC வந்து ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனி. அதாவது இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து மும்பையில் இருக்குது. இதை வந்து 1956 செப்டம்பர் 1ஆம் தேதி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபவுண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து BSE and NSE list பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஃபினான்ஷியல் செக்டராக இருக்குது. இதோட சேர்பர்சன் சித்தார்த் மொகனாட்டி. அதுக்கப்புறம் இதுக்கு 4 MDs இருக்காங்க. இது எல்லாமே appointed by limited company board of directors மீட்டிங்கில் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. இதோட products life insurance, health insurance, mortgage லோன்லாம் பண்ணுறாங்க. அசெட் மேனேஜ்மெண்ட், பென்ஷன்ஸ் இதெல்லாமே பண்ணுறாங்க. இவங்களோட ரெவென்யூ, ஓவரால் ரெவென்யூ 8.5 lakhs crores. இவங்களோட நெட் இன்கம் வந்து 40,916 crores. இவங்களோட டோட்டல் அசெட் பார்த்தீங்கன்னா 57,19,121 கோடி அசட்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ப்ராப்பர்ட்டி தான். 96.96% ஷேர்ஸ் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான் வச்சுருக்காங்க. இவங்களோட சப்சிடி கம்பெனிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா LIC pension fund, LIC mutual fund, LIC card services, LIC housing. அதுக்கப்புறம் இவங்களோட எம்ப்ளாயீஸ் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க 98,661 பேர் எம்ப்ளாயீஸாக இருக்காங்க.